குட் மார்னிங் கனிமா. சரி சரி, சீக்கிரமா எந்திரிச்சு கிளம்பணும். இன்னைக்கு ஹரிதா சித்திக்கு ஃபங்க்ஷன்ல அம்மா இனி யாரும் கிளம்பிருப்பா. நம்ம ரெண்டு பேரையும் திட்ட போறா. ஒழுங்கா வா, எந்திரிச்சு போய் கிளம்புவோம்.
டாடி, எனக்கு பால் வேணும் டாடி. பால் குடிச்சிட்டு தான் நான் கிளம்புவேன். பூஸ்ட் போட்டு பால் குடிச்சிட்டு அப்புறமா தான் நான் ஸ்ட்ரென்த்தா கிளம்புவேன்.
பூஸ்ட் குடிச்சாதான் சார் ஸ்ட்ரென்த்தா கிளம்புவீங்களா? சரி சரி, அம்மா இனி யாரும் போட்டு வச்சிருப்பா. போ, ப்ரஷ் பண்ணிட்டு குடி.
ம், ஓகே டாடி. நீங்க எந்திரிக்கலையா?
நீ முதல்ல போ. நான் லேட்டா எந்திரிச்சதை பார்த்தா அம்மா கண்டிப்பா திட்டுவா. அதனால நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகி வரேன், சரியா? நீ லேட்டா எந்திரிச்சா கூட உங்க அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டா. நான் மட்டும் லேட்டா எந்திரிச்சது தெரிஞ்சது கண்டிப்பா ஆடிடுவா. அதனால நான் போய் ரெடி ஆயிடுறேன். அதுக்கு முன்னாடி நீ போய் பாலை குடி, சரியா?
ஏன் டாடி, அம்மானா உங்களுக்கு பயமா?
ஆ இல்லையே, அம்மாவுக்கு தான் என்னைய பார்த்தா பயம். நானும் அவளை பார்த்துலாம் பயப்பட மாட்டேன்.
பொய் சொல்லாதீங்க டாடி. அம்மாவை பார்த்தா தான் உங்களுக்கு பயம். அம்மா கிட்ட நீங்க நிறைய அடி வாங்கியிருக்கீங்க, நான் பார்த்துட்டேன்.
உனக்கும் தெரிஞ்சிருச்சா? ஆமாப்பா, உங்க அம்மா பார்த்தா தான் எனக்கு பயம். போதுமா? போ, ப்ரஷ் பண்ணிட்டு பூஸ்ட் குடிச்சிட்டு கிளம்பு.
நீ பொய் சொல்லக்கூடாது சொல்லிட்டு நீங்க பொய் சொல்றீங்களா டாடி?
டேய் கனி, காலையிலே அப்பா வெறுப்பேத்தாத, ஒழுங்கா எந்திரிச்சு ஓடிரு.
அது இல்ல டாடி, நீங்க அம்மா கிட்ட அடி வாங்கும் போது.
அடிங்க, சொல்லிக்கிட்டே இருக்கேன். குடி.
அம்மா, டாடி அடிக்க வராங்க.
ஆளுக்கு சைஸ்ல இருந்துக்கிட்டு என்னென்ன பேச்சு பேசுது காலங்காத்தால. சரி சரி, அவ வர்றதுக்குள்ள எந்திரிச்சு கிளம்பிடுவோம்.
அம்மா, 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 எங்க போனீங்க? எனக்கு பால் வேணும், பூஸ்ட் போட்டு தாங்க. அம்மா, அம்மா, எங்க இருக்கீங்க? பாத்ரூம் போயிருப்பாங்க, பாத்ரூம்ல போய் பாப்போம். அம்மா, அம்மா, உள்ள இருக்கீங்களா இல்லையா? அம்மா இங்கேயும் இல்ல. அம்மா, அம்மா, எங்கம்மா போனீங்க? அம்மா, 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 எங்கம்மா போனீங்க?
என்னாச்சு கனிமா, ஏன் கத்திக்கிட்டே இருக்க? அம்மா கிட்ட பூஸ்ட் போட சொல்லிட்டியா?
டாடி, அம்மா எங்க தேடியும் இல்ல டாடி. அம்மாவை காணோம் டாடி.
என்ன கனிமா சொல்ற? அம்மா இங்க எங்கேயா தான் இருப்பா. நீ கவலைப்படாத, அம்மாவை தேடி கண்டுபிடிச்சிடலாம். எனக்கு தெரிஞ்ச அம்மா உன் கூட விளையாடுறேன்னு தான் நினைக்கிறேன். எங்கேயாவது ஒளிஞ்சுக்கிட்டு உன்னை தேட விடுறா.
அப்படியா டாடி? அம்மா என் கூட விளையாடுறாங்களா? அம்மா இங்கதான் எங்கேயோ இருக்காங்களா? சீக்கிரம் கண்டுபிடிங்க டாடி, எனக்கு பயமா இருக்கு டாடி.
ம் சரி சரி, அப்பா ஷார்ப், அப்ப ஈஸியா உங்க அம்மாவை கண்டுபிடிச்சிருவேன். சரியா?
Okay daddy.
டே பொண்டாட்டி, சீக்கிரம் வா, தம்பி தேடிட்டே இருக்கான் பாரு. ஏய் நிவிக்குட்டி, விளையாண்டது போதும், வெளியில வாடி, தம்பி தேடிட்டு இருக்கான் பாரு. அதுவும் இல்லாம ஹரிதாக்கு இன்னைக்கு ஃபங்க்ஷன், சீக்கிரம் கிளம்பணும், வெளியில வாடி.
அம்மா வாங்கம்மா, விளையாண்டது போதும்மா, நான் அவுட் ஆயிட்டேன், வாங்கம்மா.
எங்க போனா? ஆமா, நைட்டு இங்க இருந்த பேக் எங்க? எங்க போயிருப்பான்? அது என்ன டைரி? மேடம் டைரி எழுதி வச்சு பிராங்க் பண்றாங்களா? என்னையெல்லாம் ஏமாத்த முடியாது. சரி, மேடம் அப்படி என்ன எழுதியிருக்காங்கன்னு பாப்போம்.
குட் மார்னிங் புருஷா. காலைல எழுந்திரிச்சு நீயும் கனியும் என்னை தேடுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஃபஸ்ட்டு உங்ககிட்ட நான் சாரி சொல்கிறேன்.
சரி, நான் உங்களை விட்டு போறேன், யாரும் என்னை தேட வேண்டாம். எனக்கு தெரிஞ்சு போச்சு புருஷா, நான் இன்னும் 6 மாசம்தான் உயிரோட இருப்பேன்னு. என்னது, இந்த விஷயம் எப்படி அவளுக்கு தெரிஞ்சது?
பதட்டப்படாத புருஷா, நான் உன்னை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டேன். நீ என்னை தேட வேண்டாம். ஏன்னா நான் நைட்டே ஊரை விட்டு போயிட்டேன். எனக்கு தெரியும் புருஷா, நீ காலையில் தான் இந்த டைரியை படிப்பேன்னு எனக்கு தெரியும். அதனால தான் சொல்கிறேன், நீ என்னை தேட வேணாம். நான் நைட்டே ஊரை விட்டு போயிட்டேன். என் மேலே நீ கண்டிப்பாக கோவமாக இருப்பேன்னு எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு வேற வழி தெரியலடா. இன்னும் 6 மாதம் இருக்க போகிற எனக்காக நீ படுற கஷ்டத்தை என்னால் பார்க்க முடியல. எனக்காக நீ எவ்வளவோ செஞ்சிருக்க. உங்கள் அப்பா அம்மாவை கூட விட்டுட்டு எனக்காக நீ வந்திருக்க. ஆனால் இனிமே அந்த மாதிரிலாம் செய்யாத. நான் உனக்கு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இனிமே நம்ம வாழ முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. இன்னும் 6 மாதம் தான் இருக்க போறேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்காக நீ செலவு பண்ணக்கூடாது. எனக்கு தெரியும் புருஷா, என்னை விட இந்த விஷயம் உன்னை தான் பாதிச்சிருக்கும். அதனால தான் சொல்றேன், என்னை மறந்துருமா, என்னை மறந்துரு. நான் உனக்கு தேவையில்லைடா, நான் உனக்கு தேவையில்லை. இந்த நோயாளியை மறந்துட்டு உனக்கு ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிச்சுக்கோ. நம்ம மகனுக்கு ஒரு நல்ல அம்மாவை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வா. நம்ம இன்னொரு கல்யாணம் பண்ணா நம்ம பொண்டாட்டி என்ன நினைப்பான்னு மட்டும் நினைக்காத. நான் மனசாரதான் சொல்றேன், நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோ. எனக்காக இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோ. என்னை தேடாதீங்க, யாரும் என்னை தேடாதீங்க. நம்ம மகன் எப்படியோ என்னை பிரிஞ்சு இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால அவன் இப்பலேருந்தே பழகிக்கட்டும். அவன்கிட்ட வேற ஏதாவது சொல்லி சமாளி, அவனை கஷ்டப்படுத்தாத.
நம்ம மகனை நல்லபடியா பார்த்துக்கோ. எனக்கு தெரியும், நான் இல்லைனாலும் நீ அவனை நல்லபடியா பார்த்துக்குவ. நான் வரேன் புருஷா, நான் வரேன். இன்னொரு ஜென்மம் இருந்தா நீ எனக்கு புருஷனா வரணும். இதே அன்பும் காதலும் நீ அந்த ஜென்மத்துல எனக்கு கொடுக்கணும். இந்த ஜென்மத்துல உன் கூட வாழ எனக்கு அதிர்ஷ்டம் இல்லடா. நான் வரேன், நான் வரேன். என்னை யாரும் தேடாதீங்க, இது என் மேல சத்தியம். நம்ம மகன் கேட்டா அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சமாளி, அவனை கஷ்டப்படுத்தாத. இப்படிக்கு உன் அன்பு மனைவி நிவ்யா.
டாடி, டாடி, என்னாச்சு டாடி? டாடி, என்னாச்சு டாடி?
நான் உன் கூட வாழணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். என்னை பாதியிலே விட்டுட்டு போறல. ஏன் பொண்டாட்டி, என் மேல நம்பிக்கை இல்லையா? நான் உன்னை காப்பாத்துவேன்னு என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? எப்படி பொண்டாட்டி உனக்கு மனசு வந்தது? என்னையும் நம்ம பிள்ளைய விட்டுட்டு போக உனக்கு எப்படி மனசு வந்தது?
டாடி, என்னாச்சு டாடி? ஏன் டாடி அழுகுறீங்க? அம்மா எங்க டாடி?
இல்ல, நான் உன்னை எங்கேயும் போக விட மாட்டேன். எங்க இருந்தாலும் உன்னை தேடி கண்டுபிடிச்சு நான் கூட்டிட்டு வருவேன். இது நம்ம காதல் மேல சத்தியம். நான் உன்னை எங்கேயும் விட மாட்டேன். என்னை விட்டு போக விட மாட்டேன் நீ.
டாடி, அம்மா எங்க டாடி? ஏன் டாடி அழுகுறீங்க?
நம்ம அழுதா அவனும் கஷ்டப்படுவான். அவனுக்கு இது எதுவும் தெரியக்கூடாது.
என்ன டாடி, என்னாச்சு?
ஆ ஆ ஒன்றும் இல்லை கண்ணிமா, அம்மா பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்களாம். சீக்கிரமா வந்துருவாளாம். சரியாம்மா?
சரி டாடி, அம்மா வந்துருவாங்கல்ல?
ஆ ஆ கண்டிப்பா கண்டிப்பா அம்மா வந்துருவா. அம்மா வந்துருவா கனிமா.
ஏன் டாடி அழுவுறீங்க? சொல்லுங்க டாடி, அம்மா எங்க டாடி?
அதான் டாடி சொன்னேன்லம்மா, அம்மா ஹாஸ்பிட்டல் போயிருக்கான்னு. அம்மாவை நான் கூட்டிட்டு வந்துடுறேன். நீ ஆச்சி வீட்டுல பத்திரமா இருக்கணும், சரியாம்மா?
சரி டாடி.
சரி வா, நான் உன்னை ஆச்சி வீட்டுல விட்டுட்டு அம்மாவை போய் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கூட்டிட்டு வந்துடுறேன். டாடி வர வரைக்கும் நீ பாட்டியும் ஆச்சியும் தொந்தரவு பண்ணக்கூடாது. டாடி எப்போ வருவேனோ அப்போ வந்துருவேன். அம்மாவோட வந்துருவேன். சரியாம்மா?
ஏன் டாடி, ரொம்ப நாள் ஆகுமா?
ஆ அதெல்லாம் இல்லடா. அம்மாக்கு ட்ரீட்மெண்ட் முடியறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும் இல்லம்மா. அதனாலதான் அப்பா சொல்றேன், நீ டாடி வர வரைக்கும் ஆச்சியும் பாட்டியும் தொந்தரவு பண்ணக்கூடாது. சரியாம்மா? நீ வாட்டுக்கு அமைதியா இருக்கணும். நான் வந்துருவேன். சரியா?
சரி டாடி, ஆனா சீக்கிரமா வரணும், அம்மாவோட வரணும். சரியா டாடி?
ம், கண்டிப்பாம்மா, கண்டிப்பா அம்மாவோட தான் வருவேன் அப்பா. இப்போ வா, நம்ம பாட்டி வீட்டுக்கு போவோம்.
ம் சரி டாடி. அழகுரா சாத்தி, என் கண்ணே பற்று போல இருக்கு. ஆமாலக்கா, இன்னைக்கு ஹரிதா பார்க்க ரொம்ப அழகா இருக்காள. பிள்ளைங்கெல்லாம் கிடுகிடுன்னு வளர்ந்துடுறாங்க. ஆமா சுமதி. அம்மா, அக்கா இன்னும் வரல. வருவாடா, அவளை பற்றி தான் உனக்கு தெரியும்ல. ஒரு இடத்துக்கு கிளம்பணும்னா அவ்வளோ லேட் பண்ணுவா. இப்போ அவன் மகனை வேற கிளப்பணும், அதனால கொஞ்சம் லேட்டாக தான் வருவா. ஆமாடா, உங்கள் அக்கா ஆடி அசைஞ்சு வர்றதுக்கு டைம் ஆகும். அதனால தான் நாங்கள் 10 மணின்னு சொல்லியிருக்கோம். ம் சரிங்க பெரியம்மா. இந்த முடியை வேற வச்சுக்கிட்டு இந்த சைடு திரும்ப முடியல, இந்த சைடு திரும்ப முடியல. சரிடாம்மா, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அப்படிதான் இருக்கும். சரியா? ம் சரிங்க பெரியம்மா.
டேய் சரவணா, இன்னைக்கு 3 பேரும் பார்க்க ரொம்ப அழகா இருக்காங்கல்ல?
ஆமா மாமா, நானே வச்சக்கண்ணு வாங்காம அவளை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன்.
என்ன இருந்தாலும் என் பொண்டாட்டியோட அழகுக்கு ஈடாகாது.
போங்க மாமா, ஏன் பொண்டாட்டி தான் அழகு. அதெல்லாம் கிடையாது, ஏன் பொண்டாட்டி தான் பார்க்க அழகா இருக்கா இன்னைக்கு.
அதெல்லாம் கிடையாது. என் பொண்டாட்டி பாத்தியா, மெரூன் கலர்ல சாரி கட்டிக்கிட்டு எவ்வளோ அம்சமா இருக்கான்னு.
அட போங்க மாமா, ஏன் பொண்டாட்டி பார்த்தீங்களா, பர்பிள் கலர்ல பிளவுஸ் போட்டுக்கிட்டு அதுக்கு மேட்சா ஒரு ஆஷ் கலர்ல சாரி கட்டிக்கிட்டு எவ்வளோ அழகா இருக்கா. அட போங்கப்பா, உங்களுக்கு ரசனையே கிடையாது. என் பொண்டாட்டி தான் பார்க்க அழகா இருக்கா. பிங்க் கலர்ல பிளவுஸ் போட்டுக்கிட்டு அதுக்கு மேட்சிங்கா லைட் கிரீன் கலர்ல சாரி கட்டிக்கிட்டு என் பொண்டாட்டி தான் பார்க்க அம்சமா இருக்கா.
ஆமாம், அவங்க 3 பேர் என்ன முணு முணுன்னு பேசிட்டு இருக்காங்க. நம்மளை தான் கலாய்ச்சிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஆமா அண்ணி, நம்ம 3 பேர்த்த தான் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அப்படியா? என்ன கலாய்ச்சிட்டு இருக்காங்க? நீங்கள் பார்க்க காட்டு பண்ணி மாதிரி இருக்கீங்களா? ஆமாம், கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. என்னது? சரி, மைத்திரியை பற்றி என்ன சொல்கிறாங்க? அவள் பார்க்க சென பண்ணி மாதிரி இருக்காளாம். நானாச்சும் பரவாயில்ல, காட்டு பண்ணியா, நீனா சென பண்ணி மாதிரி இருக்கேன்னு சொல்கிறாங்க. ஆமாம், உன்னை என்ன சொல்கிறாங்க ஸ்வேதா? நான் தான் இந்த கூட்டத்திலே பார்க்க ரொம்ப அம்சமாக இருக்கேன்னு சொல்கிறாங்க. ம் நல்லா தெரிஞ்சு போச்சு. இதெல்லாம் உன்னோட பெட்டு தானே? அவங்க வேற என்னமோ நம்மளை சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, நீ தான் தேவையில்லாமல் சொல்லியிருக்க. ஆமாம் அண்ணி, அவங்க அவங்கவுங்க ஒய்ஃபை வர்ணிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. மனோனா உங்களை வர்ணிச்சு பேசிகிட்டு இருக்காரு, சரவணானா மைத்திலியை வர்ணிச்சு பேசிகிட்டு இருக்காரு, என் வீட்டுக்காரு என்னைய வர்ணிச்சு பேசிகிட்டு இருக்காரு. அவங்க 3 பேத்துக்குள்ளேயும் சண்டை, ஏன் பொண்டாட்டி தான் அழகு, ஏன் பொண்டாட்டி தான் அழகுன்னு. அதானே பார்த்தேன், ஏன் புருஷனாவது என்னை காட்டு பண்ணின்னு சொல்கிறதாவது. என் புருஷனும் அப்படி சொல்ல மாட்டாரு, என் அண்ணன் சொன்னாலும் சொல்லுவான்.
வேண்டாம் அகிலா, இன்னைக்கு நான் நல்ல மூடில் இருக்கேன், என்னை சீண்டி பார்க்காத. ஆமாம், இந்த நிவ்யாவை காணோம். அவளும் வந்திருந்தா நேரம் ஜாலியாக பேசிட்டு இருந்திருக்கலாம். ஏன் இவ்வளோ லேட் பண்ணிட்டு இருக்கலாம்?
அவங்க கிளம்பி ரெடியாகி வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஏய் ஸ்வேதா, என்னை திரும்பி பாரேன்.
போங்க ரஞ்சித், எனக்கு ஒரு மாதிரி வெக்கமாக வருது.
பாருடா ஸ்வேதா சிஸ்டருக்கு வெக்கத்தை, என்னமோ நேத்து கல்யாணம் ஆன மாதிரி வெக்கம்லாம் படுறாங்க. என் பொண்டாட்டியை கூப்பிட்டா உடனே திரும்பி பாப்பா தெரியுமா? மைத்திலிமா, மாமா கொஞ்சம் திரும்பி பாரு.
போங்க மாமா, எனக்கு வெக்க வெக்கமாக வருது.
அங்க மட்டும் என்ன வாழுதான்?
என் பொண்டாட்டி பாத்தியா, என்னையவே பார்த்துட்டே இருக்கா. உங்க ரெண்டு பேர் பொண்டாட்டி தான் ரொம்ப மோசம். நானும் அவளும் கண்ணாலே பேசிக்கிறோம் தெரியுமா?
மனு, இந்த சாரி எனக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப அழகா இருக்கு. ஆமா, இந்த ஷர்ட் எனக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப அழகா இருக்கு. நீங்களும் பார்க்க ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கீங்க.
எக்ஸ்கியூஸ் மீ பொண்டாட்டிஸ்.
எஸ்,
கொஞ்சம் திரும்பி பாக்குறது
என்ன சொல்லுங்க?
நீங்க ரெண்டு பேரும் பார்க்க கியூட்டா இருக்கீங்க.
Thank you. ஆமா, நிவ்யா எங்கண்ணா? ஃபோன் பண்ணீங்களா? இல்லாம ரொம்ப போர் அடிக்குது.
நான் ஃபோன் பண்ணேன் ஸ்வேதா, எடுக்கல ரெண்டு பேருமேவும். நான் நினைக்கிறேன் அவங்க கிளம்பி வந்துட்டு இருப்பாங்கன்னு, அதனால தான் ஃபோன்ஸ் அட்டன் பண்ணலன்னு நினைக்கிறேன். 10 மணிக்கு தானே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ 9:30 தானே ஆகுது, பொறுமையாக வரட்டும்.
ம் சரிங்க அண்ணா. மாப்பிள்ள, நீங்க ஃபோன் பண்ணது எனக்கு கொலையே நடுங்கி போச்சு. எங்க தான் போனா என் பொண்ணு? அவளுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, ஏன் எங்ககிட்ட முன்னாடியே சொல்லல? நீங்க அவ காணோன்னு சொன்னோன்னே நான் மண்டபத்துல இருந்து அறக்க பறக்க ஓடி வந்திருக்கேன். அங்க இருக்கவங்க யாருக்கும் தெரியாது. சொல்லுங்க மாப்பிள்ள, இப்பயாச்சும் சொல்லுங்க, என் பொண்ணு எங்க போனா? சொல்லுடா, இவ்வளவு தூரம் கேக்குறாங்களே, என் மருமகளை எங்க? பாட்டி, அம்மா ஆஸ்பத்திரி போயிருக்காங்களா, வந்துருவாங்களா, நீங்க பயப்படாதீங்க. சரிடா என் தங்கமே, அம்மா ஆஸ்பத்திரி தான் போயிருக்காங்க, வந்துருவாங்க. கனிமா, உள்ள இனியா அண்ணா ஹரிதா சித்தி ஃபங்க்ஷனுக்கு வர மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்கான் தாத்தா கிட்ட. நீ போய் அவனை கிளம்ப சொல்லுமா, நீயும் அவன் கூட சேர்ந்து கிளம்பு, நம்ம எல்லாரும் மண்டபத்துக்கு போலாம். சரிங்க அம்மாச்சி. இப்பயாவது சொல்லுடா, அவ எங்க போனா?
அம்மா, நான் எல்லாத்தையும் வந்து சொல்கிறேன். இப்போ நான் வரேன். அவ இப்போ எங்கே இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
அப்படியா? அவ எங்க இருக்கான்னு உனக்கு தெரிஞ்சிருச்சா? சரிடா, சீக்கிரமா போய் அவளை கூட்டிட்டு வா.
ஆன்ட்டி.
என்னங்க மாப்பிள்ள, சொல்லுங்க.
ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கட்டும் ஆன்ட்டி, யாருக்கும் எதுவும் தெரிய வேண்டாம். நான் போய் என் பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்துடுறேன் ஆன்ட்டி. சரிங்களா ஆன்ட்டி?
சரிங்க மாப்பிள்ள, யாராச்சும் நிவ்யா எங்கன்னு கேட்டால் ஹாஸ்பிட்டல் போயிருக்கான்னு சொல்லி சமாளிச்சுக்கிறேன். ஆனால் தயவு செஞ்சு என் பொண்ணோட தான் நீங்கள் திரும்பி வரணும்.
கண்டிப்பா ஆண்டி, நான் என் நிவ்யாவோட தான் வருவேன்.
ச்சே, இதுக்கு மேலே எங்கே போகிறதுன்னே தெரியல. இந்நேரம் என் பிள்ளை எந்திரிச்சு அம்மா அம்மான்னு தேடி இருப்பான். ஏன் எனக்கு மட்டும் இந்த நிலைமைன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நான் செஞ்சது தப்பா ரைட்டான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக என் புருஷன் என் மேலே கோவமா இருப்பான். I'm sorry புருஷன், எனக்கு வேறு வழி தெரியலடா, அதனால தான் நான் இப்படி பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிரு.
ஆமாம், அவள் எங்கே இருக்கான்னு உனக்கு எப்படிடா தெரியும்?
அது எல்லாத்தையும் நான் வந்து பொறுமையா சொல்றேம்மா.
இப்போ அவ எங்கே இருக்கா?
நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர்ல இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்ல தான் இருக்கா. சரி, நான் போய் அவளை பார்த்து கூட்டிட்டு வரேன். நீங்க அது வரைக்கும் இங்க யார்கிட்டயும் எதையும் சொல்ல வேண்டாம்.
சரிப்பா, நாங்கள் யார்கிட்டையும் எதையும் சொல்லலை. நீ வேகமாக போ, அவ வேற எங்கேயாச்சும் போயிட போறா. ஆமாங்க மாப்பிள்ள, அவ வேற எங்கேயாவது போகிறதுக்குள்ள அவளை சீக்கிரமாக கூட்டிட்டு வாங்க.
ம் சரிங்க ஆண்டி. கனியை பார்த்துக்கோங்க. அவன் ஏதாவது கேட்டா ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்கன்னு சொல்லி சமாளிச்சிருங்க.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ வேகமாக போடா.
ம்.
பாருங்க அண்ணி, என்ன காரியம் பண்ணியிருக்கான்னு. என் மகன் எவ்வளோ போராடிட்டு இருக்கா நிவ்யாவை எப்படியாச்சும் காப்பாத்திடணும்னு. ஆனால் இவளை பாருங்க, சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு போயிருக்கா. இந்த விஷயம்லாம் அவளுக்கு தெரிஞ்சா இந்த மாதிரிலாம் நடக்கும் தான் அவன் சொல்லாம இருந்தான். அவன் மனசுக்குள்ளேயே வச்சிருந்தான். இப்ப எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டா. இந்த கனி பையனுக்கு மட்டும் தெரிஞ்சா எவ்வளவு கஷ்டப்படுவான். அதெல்லாம் ஏன் அவன் யோசிக்கவே மாட்டேங்கிறா. சரி விடு புஷ்பா, அவன் மனசுக்கு என்ன தோணுச்சோ. இன்னும் 6 மாசம் இருக்க போற நமக்கு எதுக்காக காசு செலவழிச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும்னு நினைச்சிருப்பா. அதனாலதான் என் மகன் வீட்டை விட்டு போயிருப்பா. அவன் மனசுல இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்திருக்கும், அதனாலதான் அவன் வீட்டை விட்டு போயிருப்பா. நீ அவளை தப்பா நினைக்காத புஷ்பா. நீங்க சொல்றது சரிதான் அண்ணி, அவன் மனசுல அப்படிதான் தோணி இருக்கும். அதனாலதான் பாவம் வீட்டை விட்டு போயிட்டா. புருஷன் வேணாம், குழந்தைங்க வேணாம், யாரும் வேணான்னு வீட்டை விட்டு போயிட்டா. பாவம், அவ நல்ல மனசுக்கு கண்டிப்பா நிறைய வருஷம் அவ உயிரோட வாழுவா. இப்போதைக்கு என் மருமக வீட்டுக்கு நல்லபடியா வந்தாலே போதும், எனக்கு அதுவே போதும்.
இந்த ட்ரெயின் எப்போ வரும்? பஸ் ஸ்டாண்டுக்காவது போயிருக்கலாம். பஸ்ஸை பிடிச்சி நேரம் வேற எங்கேயாவது போயிருக்கலாம். இங்கேயே எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கிறது? யாராவது பார்த்து நம்ம வீட்டில் சொல்ல போகிறாங்க. ஆனால் எங்கே போகிறதுன்னு தெரியல. நம்ம வாட்டுக்கு வேகமாக பேக் எடுத்துட்டு கிளம்பி வந்துட்டோம். இப்போ எங்கே போகிறதுன்னு தெரியல. இப்போதைக்கு என்ன ட்ரெயின் வருதோ அந்த ட்ரெயினில் ஏறி போயிட வேண்டியதான். அந்த ட்ரெயின் எங்கே போகுதோ அந்த ஊருக்கே போக வேண்டியதான். நம்ம உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் ஏதாவது கோயிலில் தங்கி இருக்கலாம்.
எல்லாரும் நல்லா இருக்கணும். என்னை சுற்றி இருக்க எல்லாரும் நல்லா இருக்கணும். என் புருஷன் மனசு மாறி இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும். என் மகனுக்காக அவன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்படியா பொண்டாட்டி? நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ சந்தோஷமா இருப்பியா? என்னாச்சு பொண்டாட்டி? வேற எங்கேயும் போறதுக்கு வழி தெரியலையா, இல்ல காசு இல்லையா? ஏன் இங்கேயும் உட்காந்துட்ட? வேற எங்கேயாச்சும் போலாம்ல. ஏண்டி உன்கிட்ட காசு பத்தலையா? நான் வேணா காசு தரேன், வேற எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிரு, சரியா?
புருஷா, நான் இங்க இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
எல்லாத்தையும் ஸ்மார்ட்டா மூவ் பண்ண நீ உன் வாட்ச்ல ஜிபிஎஸ் இருக்கிறத மறந்துட்டியா பொண்டாட்டி? உன் வாட்ச்ல இருக்க ஜிபிஎஸை வச்சு தாண்டி நீ எங்க இருக்கேன்னு நான் கண்டுபிடிச்சேன்.
சாரிடா.
வேண்டாம் வேண்டாம், நீ எதுவுமே பேச வேண்டாம். நான் பேசுறத மட்டும் கேட்டா போதும்.
அது இல்லடா.
நான் தான் சொல்றேன்ல, நான் பேசுறத மட்டும் கேட்டா போதும். ஏண்டி என் மேல நம்பிக்கை இல்லையா? உன்னை நான் விட்டுருவேனா? நான் அப்படியே விட்டுருவேனாடி? எதுக்கு என்னை விட்டு வந்த? இப்போ உன் வாட்ச்ல மட்டும் ஜிபிஎஸ் இல்லைன்னா நான் உன்னை எங்க போய் தேடுவேன்? நம்ம பிள்ளை அம்மா எங்கன்னு கேட்டா நான் என்னடி பதில் சொல்லுவேன்? எதுக்கு நீ இப்படிலாம் முடிவு எடுக்கிற? நீ என்னை பத்தி யோசிக்க வேண்டாம், நம்ம மகனையாவது யோசிச்சு பார்த்துருக்கலாம்ல. உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லைல்ல?
டேய், அது இல்லடா.
வேணாம், என் பக்கத்துல வராத, அங்கேயே உட்காந்துரு. எதுக்கு எதுக்கு இப்படி முடிவு எடுத்த நீ? நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை அவ்வளவுதான், அப்படிதானே?
அப்படிலாம் இல்லடா. என்னால உனக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, அதுக்காக தான் நான் வந்தேன். நீ ஆன்ட்டி கிட்ட சொல்லிட்டு இருந்தல, என் ஆப்ரேஷன் செலவுக்கு 1.5 கோடி கிட்ட செலவாகும்னு. 6 மாசத்துக்கு அப்புறம் சாக போற எனக்கு எதுக்குடா அவ்வளோ செலவு பண்ணணும்னு தான் நான் வந்துட்டேன். சாரிடா.
போதும், நிறுத்து. நீ என்ன எக்ஸ்பிளனேஷன் சொன்னாலும் நான் ஏத்துக்க மாட்டேன். ஏண்டி, புருஷங்கிறவன் பொண்டாட்டி நல்லா இருக்கும் போது அவ கூட சந்தோஷமா இருக்கிறதுக்கு மட்டும்தான் நினைச்சியா? அப்படி கிடையாதுடி. புருஷங்கிறவன் பொண்டாட்டிக்கு ஒரு பிரச்சனைனாலும் கூட இருந்து அவளுக்கு துணையா இருக்கணும். அவன் தாண்டி உண்மையான புருஷன். என்ன சொன்ன? எனக்காக எதுக்கு தேவையில்லாத செலவு அப்படிதானே சொன்ன? உனக்காக என் உயிரே கொடுப்பேன். ஆஃப்டர் ஒரு 1.5 கோடி செலவு பண்ண மாட்டேனா பொண்டாட்டி? எப்படியாச்சும் நான் உன்னை காப்பாத்தணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். இப்படி நீ பாதிலே விட்டு போனேன்னு நினைச்சிட்டல.
சாரிடா, சாரி.
பேசாதேன்னு சொன்னேன், நீ எதுவும் பேசாத. கடைசியா நான் உன்கிட்ட சொல்றேன், என் மேல நம்பிக்கை இருந்தா என் கூட வா. நம்ம புருஷன் நம்மளை காப்பாத்துவான்னு உனக்கு நம்பிக்கை இருந்தா என் கூட வா. அப்படி இல்லையா இப்பவே கிளம்பு, நான் உன்னை தடுக்க மாட்டேன். நீ யாரை பத்தியும் கவலைப்பட வேண்டாம், இப்பவே கிளம்பு, நான் உன்னை தடுக்க மாட்டேன். நீ எங்க இருந்தா நிம்மதியா இருப்பியோ அங்கேயே போ, நான் அங்க யாரும் உன்னை தடுக்க மாட்டோம்.
I'm sorry Purusha, I'm sorry. நான் எங்கேயும் போகல, நான் உங்களை விட்டு எங்கேயும் போகல. எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்கு, நான் எங்கேயும் போக மாட்டேன். சாரி, இனிமே இந்த தப்பை நான் இனிமேல் செய்யவே மாட்டேன். சாரி, என்னை மன்னிச்சுக்கோடா. I'm சாரிடா. வா, நம்ம வீட்டுக்கு போகணும், நம்ம பையனை பார்க்கணும். வா, நம்ம வீட்டுக்கு போவோம். என் மேல இருக்க கோவம் உனக்கு போகலையா?
நான் யாரும் உன் மேல கோவப்படுறதுக்கு? வா வீட்டுக்கு போலாம்.
என்னடா இப்படிலாம் சொல்ற?
நீ எதுவும் என்கிட்ட பேச வேணாம், நீ என் கூட வீட்டுக்கு வந்தா மட்டும் போதும்.
ஏண்டா என் மேல கோவமா?
அதான் சொல்லிட்டேன்ல, உன் மேல கோவப்பட நான் யாரு? சரி வா, கனி உன்னை தேடிட்டு இருப்போம், வீட்டுக்கு போவோம்.
ம், நம்ம செஞ்சது தப்பு தான், அதனால தான் நம்ம மேல கோவமா இருக்கான். சரி, நம்ம போய் எப்படியாவது அவனை சமாதானப்படுத்துவோம்.